பேய் கல்யாணம் part 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இது புரியும்.
எது பொண்டாட்டியா? தாலி கட்டியிருக்கிய கண்ணு தெரியல, அதுக்குள்ள மறந்துட்டியா? நான் இதுக்கப்புறம் ஆயுஷ்க்கும் உன் கூட தான் வாழ போறேன். என்னை விட்டு போனோன்னு நினைச்ச அவ்வளோதான். என் ரொம்ப நாள் கனவு இன்னைக்கு தான் பளிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஐயோயோ, நான் தெரியாம இங்க வந்துட்டேன். என்ன ஆளை விட்டுருமா. அதுக்கு பதில் நீ என்ன கேட்டாலும் நான் செய்யறேன். இந்த வீடுக்கு ஆசைப்பட்டு தெரியாம இங்க வந்து மாட்டிக்கணுமே.
ஏய், என்னை விட்டு போகணும்னு கனவுல கூட நினைக்காதே. நீ மனுஷனா இருந்தா தானே போவ. இப்பவே உன்னையும் என்ன மாதிரி ஆவியா மாத்திடுறேன் இரு. என் கூட வாழறதுக்கு ஆசைப்படுறியா இல்ல ஆவியா மாறுறதுக்கு ஆசைப்படுறியா?
ஐயோ, என்னை ஆவியெல்லாம் மாத்திராதம்மா. நான் உன் கூடவே வாழ்றேன். என்னை ஆவியெல்லாம் மாத்திராத. நீ என்ன சொன்னாலும் கேக்குறேனா.
அப்படி வா வலிக்கு. இதுக்கப்புறம் நீ வேற நான் வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். எனக்கு இப்ப பசிக்குது, வா பக்கத்துல சுடுகாடு இருக்காங்க, போய் சாப்பிட்டு வரலாம். எனக்கு இப்ப ரத்தம் குடிக்கணும் போல தோணுது. நீ ஒன்றும் பயப்படாத, உந்தெல்லாம் நான் குடிக்க மாட்டேன். அங்க போலாம் வா, நிறைய இருக்கும்.
ஐயோ, நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு இப்ப பசி கூட எடுக்கல. நீங்க போயிட்டு வாங்க, நான் வேணும்னா தூங்கின்னு இருக்கேன். எனக்கு தூக்கமா வருது.
என்னை விட்டுட்டு நீ மட்டும் தூங்கலான்னு இருக்கியா? சரி சரி, தூங்கினிரு, நான் சீக்கிரமா வரேன்.
ஐயோ, இது பொண்ணுன்னு நினைச்சு இந்த பேய்கிட்ட வந்து மாட்டிக்கணுமே. நம்ம இப்ப என்ன பண்றது? சரி, நம்ம சீக்கிரமா அந்த லோடெல்லாம் இறக்குறாங்களே அந்த அண்ணா கிட்ட போய் ஹெல்ப் பண்ணா கேக்குவோம். ஏன் இவ்வளவு காலையிலே வந்திருக்கோம் சுதாகர், என்ன விஷயம்? அண்ணா, நான் அந்த பங்களாக்கு போனோம்லண்ணா, அங்க பேய் இருக்குண்ணா. அந்த பேய்கிட்ட மாட்டிக்கினேன் நானு. அந்த பேய் வேற என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு டார்ச்சர் பண்ணிச்சா. அது கல்யாணம் வேற பண்ணிட்டேன் நானு. என் கூட வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லுதுண்ணா. ஏதாவது உனக்கு தெரிஞ்ச வழி இருந்தா சொல்லுண்ணா கொஞ்சம். அட பாவி, நேத்து தானடா போன, அதுக்குள்ள கல்யாணமே பண்ணிட்டியா நீ? என்ன பண்றதுன்னு தெரியலையே. சரி வா, நான் உனக்கு ஒரு வழி சொல்றேன்.
அந்த பேயும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துச்சு. அங்கே வந்து பார்த்தா சுதாகர் இல்லவே இல்லை.
எவ்வளோ தைரியம் இவனுக்கு, இங்கிருந்து தப்பிச்சு போயிட்டு இருக்கானே. அவனை சும்மாவே விடக்கூடாது, அவன் ரத்தத்தையும் குடிச்சிடணும் இன்னைக்கு.
அந்த பேயும் கோவமாக சுதாகரை தேடி போயின்னு இருந்துச்சு. சுதாகரும் அந்த டிரைவரும் ஒரு மந்திரவாதி கிட்ட போனாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க.
ஐயோயோ, என்ன காரியம்ப்பா பண்ணிருக்க நீ? கல்யாணம் வரை போயிருக்கியே, அது உன்னை சும்மா விடாதே. சரி, நான் உனக்கு ஒரு மந்திரத்தை போடுறேன். அந்த மந்திரத்துல அந்த பேயை துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுதா இல்லையான்னு மட்டும் பாரு. ஆனா அந்த மந்திரம் போடுறதுக்கு 30,000 ரூபாய் ஆகும். பரவாயில்லன்னா சொல்லு, இப்பவே போடுறேன்.
ஐயோயோ, என்கிட்ட 30,000லாம் இல்லையே. என்ன சாமி, ஒரு மந்திரம் போடுறதுக்கா 30,000? சரி, என்கிட்ட இன்னும் எங்கள் அம்மா அது பழைய நகைலாம் இருக்கு, அதை விற்று எப்படின்னா உங்களுக்கு தரேன். எனக்கு இப்போவே அந்த மந்திரத்தை போட்டு விடுங்க. சரி, நான் போட்டு விடுறேன். நீ மட்டும் காசு தரல, அவ்வளோதான் ஒன்று. அந்த பேய் அநேகமாக இங்கே தான் வந்திருக்கணும். எனக்கு அது இங்கே இருக்கிற மாதிரியே தோணுது. சரி, சீக்கிரமா போடுறேன்.
அந்த சாமியும் மந்திரத்தை போட்டாங்க. மந்திரத்தை போட்டதும் அந்த பேய் ஓடி போயிடுச்சு. சுதாகரும் இருந்த நகையெல்லாம் விற்று இவருக்கு காசு கொடுத்தாரு. சுதாகர் எடுத்துன்னு போன பீரோ கட்டில் எல்லாமே அந்த பங்களால மாட்டிக்கிடுச்சு. அதை திருப்பி எடுத்துன்னு வர்றதுக்கு இவருக்கு தைரியம் இல்லை.
ஐயோயோ, இதுக்கப்புறம் நம்ம பேராசையே படக்கூடாது. என்னோட ஆசையால என் பீரோ கட்டிலும் போச்சு, எங்க அம்மாவோட நகையிலும் போச்சு, எங்க அம்மாவோட தாலி செயினும் போச்சு, எல்லாமே போச்சு. அந்த பழைய வீடவே திரும்பி வாடகைக்கு கேட்டு பார்ப்போம்.
சுதாகரும் அந்த பழைய வீட்டுக்கே வாடகைக்கு போனார். அந்த பேய் திரும்பி சுதாகர் வீட்டுக்கு வந்துடுச்சு.
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன சாமியாரை வச்சு விரட்டி இருப்பான். அவன் ஒரு ஆளு, அவனை வேற வச்சு என்னை விரட்டுனியா நீ?
ஐயோயோ, என்னை மன்னிச்சிருமா. எல்லாத்துக்கும் என் பேராசை தான் காரணம். நான் இதுக்கப்புறம் என் வாழ்க்கை உண்டு நான் உண்டுன்னு இருக்கேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லுமா, நான் கொடுத்துட்றேன். என்னை விட்டுருமா ப்ளீஸ்மா.
போனா போட்டோன்னு உன்னை மன்னிச்சு விடுறேன். நீயும் இப்போ எவ்வளோ கஷ்டத்துல இருக்கன்னு எனக்கு தெரியுது. ஆனா எனக்கு மாசம் மாசம் அமாவாசை அன்னைக்கு கோழி வெட்டணும். இந்த கோழி ரத்தத்தை குடிச்சிட்டு நான் சந்தோஷமா இருக்கேன். இதை பண்றேன்னா சொல்லு, நான் உன்னை இப்பவே விட்டுடுறேன்.
நான் பண்றேம்மா, நான் பண்றேன். என்னை மட்டும் விட்டுருமா, நான் எது வேணா பண்றேன்.
அதுக்கப்புறம் சுதாகரும் அந்த பேய் சொன்ன மாதிரி மாதம் மாதம் பண்ணின்னு வந்தாங்க. அவர் திருந்தி ஒரு குட்டி குடிசையில் வாழ ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையும் படிப்படியாக நல்லா ஆக ஆரம்பிச்சது.